மாதா மாதம் வரும் தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி திதி உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடியது. வெற்றிகள் குவிய இந்த ஒரு எளிய பரிகாரம் செய்து பாருங்கள். கைமேல் பலன் கிடைக்கும். பஞ்சமி திதி அன்று மாலை ஏழு மணிக்கு மேல் உங்கள் பூஜை அறையில் வாராகி தாயரை நினைத்து பஞ்சதீபம் ஏற்றுங்கள். பக்கத்தில் ஒரு தட்டில் சுத்தமான சிகப்பு துணி வைத்து அதில் மஞ்சள் பன்னீரில் குழைத்து ஓம் என்ற பிரணவ மந்திரம் எழுதுங்கள். வடமொழியில் அல்லது தமிழில் எழுதுங்கள். உங்கள் நீண்ட நாள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை சொல்லிக்கொண்டே இரண்டு மாதுளை மலர்களை மந்திரமேல் வையுங்கள். இதனுடன் இருபத்தி ஒரு ரூபாய் சில்லறையாக அல்லது நோட்டாக வைத்து ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம் ஐந்து கிராம்பு சேர்த்து முடித்து முடிச்சி கட்டி கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஆதி லகு பஞ்சமி அஸ்வாரூட தண்டநாத தூம்ர பரூகத் ஸ்வப்ன வாராகி என்ற மந்திரத்தை இருபத்து ஒன்று முறை சொல்லி நான் கேட்டதை உடனே நடத்தி கொடுத்தாயே என்று வேண்டிக் கொண்டு வாராகி பாதத்தில் மூட்டையை வைத்து விடுங்கள். தினமும் ஆரத்தி காட்டுங்கள். விரைவில் உங்கள் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர். வேண்டுதல் நினைவேறியதும் வாராகி உண்டியலில் மூட்டையை சேர்த்து விடுங்கள். நல்லதே நடக்கும்.